SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 6/1/2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி மாலை 6:24 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:04 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரீகம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:20 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வணிஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:36, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:52, சந்திர உதயம் என்பது பகல் 11:25, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 11:58 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:55 முதல் காலை 6:37 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 8:01 முதல் காலை 9:25 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:50 முதல் மதியம் 12:14 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:39 முதல் 3:03 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:50 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை 9:37 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னே சொல்லலாம். கோமதி ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நல்ல நாள் பார்த்து நேரம் பார்த்து சிசேரியன் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்வது பலன் தருமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எதற்கெடுத்தாலும் இன்னைக்கு நம்ம ஜாதகம் பாக்குறோம் இல்லையா? போய் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு ஜாதகத்திலே 7ஆம் இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கு, 8ஆம் இடத்துல அந்த கிரகங்கள் இருக்கு, இதனால தோஷம் இருக்கு, 4ல செவ்வாய் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு கேதுலாம் லக்னத்துக்கு 7 வந்துருச்சு, இதனால வந்து சர்ப்ப தோஷம் இருக்கு, அப்படி இப்படின்னு நிறைய தோஷங்களை பற்றி சொல்கிறார்களே. நமக்கு இன்னைக்குதான் சௌகரியம் இருக்கு இல்லையா? இந்த சிசேரியன் ஒரு மெத்தட் இருக்கும் பொழுது இந்த மாதிரி கிரகநிலையெல்லாம் சரியாக இருக்கின்ற ஒரு நேரமாக பார்த்து, ஒரு நல்ல நாளை பார்த்து, அதிலேயே ஒரு நல்ல நேரமாக ஒரு நல்ல லக்னமாக குறித்து கொண்டு இதனை கொண்டு சிசேரியன் மூலம் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த குழந்தைகளுடைய ஜாதகம் என்பது வலிமையாக இருக்கும் தானே என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நீங்க என்னதான் பிளான் பண்ணாலும் நிச்சயமாக அந்த குழந்தை தன்னுடைய கர்ம வினையிலிருந்து தப்ப முடியாது. இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்னதான் சிசேரியன் அது இதுன்னு எல்லா டைமிங்கும் பிக்ஸ் பண்ணா கூட அந்த நேரத்துல பார்த்தோம்னா திடீர்னு ஒரு அனஸ்தட்டிஸ் வராம போவார், அல்லது இந்த டாக்டரே கூட நீங்க சொன்ன டைம்ல தான் எடுத்தோங்கிற மாதிரி சொல்லி இருப்பாளே தவிர, ஆனால் அங்கே ஒரு 2-3 நிமிடங்கள் மாறுதல் என்பது இயற்கையிலேயே வந்துவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நல்ல நாள் பார்த்து நேரம் பார்த்துதான் சிசேரியன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாம் நாம் செய்யவே கூடாது. சிசேரியன்கிற ஒரு விஷயம் எதுக்காக கொடுத்திருக்காங்க, எதற்காக அது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னா, இந்த மாதிரி இந்த பெண்மணிக்கு வந்து நார்மல் டெலிவரிங்கிறதே ஆகாது, அதற்கு சான்ஸே இல்லை. நார்மல் டெலிவரிக்காக வெயிட் பண்ணோம்னா இவர்களுடைய உயிருக்கே ஆபத்தாகிவிடும் எனும் பொழுது மட்டும்தான், ஒரு எமர்ஜென்சி, ஒரு அவசரத்திற்காக மட்டும்தான் அந்த சிசேரியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கிறோமே தவிர, இது போன்று நம்முடைய சௌகரியத்திற்காக ஒரு சிசேரியன் மூலம் குழந்தை பெற்றுக்கொண்டாலும் கண்டிப்பாக அந்த குழந்தையினுடைய கர்ம வினை என்பதுதான் வேலை செய்யும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்னதான் இவங்க இந்த குழந்தையை சிசேரியன் மூலமா எடுத்தா கூட அந்த குழந்தையினுடைய முதல் அலறல் சத்தம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது இந்த பூமியிலே அந்த குழந்தையானது முதல் முதலாக அந்த சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுகின்ற நேரம் அப்படின்னு சொல்றார். அந்த சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடும் பொழுதுதான் அது வீல் என்கின்ற அந்த அலறல் சத்தமானது கேட்கிறது. அதுதான் இந்த குழந்தையினுடைய அந்த ஜனன நேரமாகவே கணிக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே இருக்கக்கூடிய அந்த கிரகநிலை மட்டும்தான் அந்த குழந்தைக்கு பலனை தரும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க என்னதான் நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த குழந்தையை நான் எடுத்தாலும் கூட நிச்சயமாக அந்த குழந்தையால் அந்த கர்ம வினையிலிருந்து தப்ப முடியாது. இதனை தெளிவாகவே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது, இந்த மாதிரி செய்யும் போது என்ன தெரியுமா ஆறுது, அது வந்து இந்த பிரம்மாவினுடைய அந்த வேலையில போய் நம்ம குறுக்கிடுற மாதிரி வந்துடுறது. இதனால என்ன ஆகும், அந்த பிரம்மாவினுடைய சாபம்தான் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். யாரை பார்த்தாலும் எல்லாருமே அடிக்கடி போன் பண்ணிட்டே இருப்பா, சார் இந்த மாதிரி சிசேரியனுக்கு நாள் வச்சாச்சு, அல்லது நீங்க தான் நாள் வச்சு கொடுங்கோ, அல்லது ஒரு நல்ல நாளை பார்த்து கொடுங்கோ, நேரத்தை பார்த்து கொடுங்கோங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கா. இந்த மாதிரி நிச்சயமாக செய்யக்கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனனமும் மரணமும் இறைவனினுடைய செயல். இறைவனினுடைய படைப்பிலே நாம போய் கிராஸ் பண்ணவே கூடாது. ஏதோ ஒரு அவசர ஆத்திரம்னு வரும்பொழுது, ரொம்ப எமர்ஜென்சின்னு இருக்கும் பொழுது அந்த நேரத்துல போய் நம்ம நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்துட்டா இருப்போம். அப்ப அவசரத்திற்கு அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு உடனே போய் சிசேரியனை செஞ்சிட வேண்டியது. அது சிசேரியனாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு அவசர சிகிச்சையாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்துட்டே இருக்க முடியாது தானே. ஆக எதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்கணும், எதுக்கு பார்க்க கூடாது என்பதையும் நாம் அனைவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் இதனை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானியுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.